ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்களுடைய முதல் கேமில் வந்து படுதோல்வி சந்தித்த ரெண்டு அணிகள் தான் வந்து இப்போ IPL 2025 நடந்துட்டு இருக்க இந்த 18வது சீசனில் இறுதிப் போட்டியில் வந்து இவங்க வந்து பலப்பரீட்சை நடத்துவாங்க. ஃபைனலுக்கு இந்த ரெண்டு அணிகள் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஷிகர் தவான் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கணிப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. 74 போட்டிகளை கொண்ட இந்த IPL தொடர் வந்து ஸ்டார்ட் ஆகி சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 4 கேம்ஸ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த 4 கேமில் ஜெயிச்ச அணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போதைக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் வந்து டாப்பில் வந்திருக்காங்க. 4 அணிகள் வந்து 2 புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காங்க. பட் அதில் வந்து ரன் ரேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் +2.2ல் வந்துருக்காங்க. ரெண்டாவது இடத்துல RCB இருக்காங்க, சின்ன ஒரு கேப்பு தான், +2.137ல் வந்துருக்காங்க. மூணாவது இடத்துல நம்ம CSK இருக்காங்க, +0.493ல் வந்துருக்காங்க. CSK வந்து மும்பை அணிக்கு எதிராக நடந்த போட்டியில் வந்து கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போனது ஒரு சிக்கல் தான். கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து இயர்லியராக மேட்சை முடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் ரன் ரேட் வந்து அதிகப்படுத்தி இருந்திருக்கலாம். நாலாவது இடத்துல வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்திருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து ரொம்ப த்ரில்லாக பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. KL ராகுலோட கேப்டன்சி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியிலிருந்து KL ராகுல் வந்து வெளியில் அனுப்பிட்டு ரிஷப் பண்ட்டை 27 கோடி ரூபாய்க்கு வந்து உள்ளே எடுத்தாங்க. ஆனால் வந்து இப்போ இந்த லக்னோ அணி முதல் கேமில் வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி, அதில் வந்து தோத்ததற்கு முக்கியமான காரணமே வந்து ரிஷப் பண்ட் தான். லக்னோ அணியில் வந்து மிச்சல் மார்ஷ் மற்றும் நிக்கோல்ஸ் பூரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து காட்டடி அடித்து 20 ஓவரில் 209 ரன்கள் டீம் வந்து ரன்கள் சேர்ப்பதற்கு காரணமாக இருந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் நல்ல ஸ்டார்ட்டாக கொடுத்தாலுமே கூட அடுத்து வந்த கடைசி நேரத்தில் எந்த பிளேயருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரிஷப் பண்ட் வந்திருக்காரு. 6 பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காம டக் அவுட் வந்து ஆயிருப்பாரு. அதே மாதிரி பேட்டிங்கில் சொதப்பின ரிஷப் பண்ட் ஒரு கேப்டனாகவும் வந்து சொதப்பிருக்காரு. ரிவ்யூ எடுக்கிறதுல சொதப்பல், அதே மாதிரி ஸ்டம்பிங்கை வந்து மிஸ் பண்ணார். அதுவும் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டம்பிங். தலை dhoni கிட்ட இருந்து dhoni யை வந்து ஒரு மேலே யாரு கூடயும் கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஒரு இடம் ஒரு விஷயம் வச்சிருக்குன்னா அது ஸ்டம்பிங் வந்து ரொம்ப முக்கியம். கீப்பிங்கில் வந்து மிஸ்டேக்கே பண்ண மாட்டார். ஆனால் ரிஷப் பண்ட் கைக்கு வந்து ஒரு பாலை ஈஸியாக வந்து மிஸ் பண்ணார். அதேமாதிரி குல்தீப் யாதவ் கூட சேர்ந்து வந்து ஃபன் பண்ணார். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஜாலியாக அதுவும் அசால்ட்டாக ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து லக்னோ ஓனர் வந்து பயங்கர கடுப்பில் வந்து ரிஷப் பண்ட் மேலே வந்து கொலை வெறியில் வந்து இருந்திருப்பாரு. அந்த மாதிரி சூழலில் லக்னோ பார்த்தீங்கன்னா இப்போ பண்ட் தலைமையில் படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. டெல்லி அணி வந்து 2 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் குஜராத் போட்டி வந்து இன்னும் நடக்கல. அது இன்றைய தினத்தில் அவங்க போட்டி வந்து நடந்துடும். இந்த போட்டி நடந்துச்சு அப்படின்னா எல்லா அணிகளுமே ஒரு கேமில் வந்து ஆடி இருப்பாங்க. இப்போ வந்து ஷிகர் தவான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலுக்கு எந்த அணிகள் வரும் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினோட பேர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி RCB அணிக்கு எதிரான போட்டியில் வந்து படுதோல்வி வந்து சந்திச்சாங்க. ரஹானே தலைமையில் வந்து களமிறங்கி ரஹானே பேட்டிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலுமே கூட கேப்டனாக பவுலர்ஸை ரொட்டேட் பண்ணுற விஷயத்தில் அவர் வந்து சொதப்பிட்டார். ஏன்னா ஃபில் சால்ட் Virat Kohli யோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்க முடியாமல் அவர் வந்து பவுலர்ஸை வந்து செலக்ட் பண்ண விதம் வந்து தப்பாக இருந்ததுனால RCB வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதேமாதிரி CSKவுக்கும் மும்பைக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து மும்பை வந்து ரொம்ப ரொம்ப சுமாராக தான் வந்து ஆடிருப்பாங்க. CSK ரொம்ப ஈஸியாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலில் மும்பை ஃபைனலுக்கு வரும் அப்படின்னு தவான் வந்து சொல்றாரு. அதாவது வந்து கொல்கத்தாவும் மும்பை தான் ஃபைனல் போட்டியில் வந்து ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தவான் அவருடைய கணிப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.